சிங்கம்புணரி அருகே எண்ணூறு ஆண்டுகள் பழமையான முறையூரில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ மீனாட்சி சொக்கநாதர் திருக்கோவில் ஆனி திருமஞ்சன திருத்தேரோட்ட பெருந்திருவிழாவை முன்னிட்டு அன்னை மீனாட்சிக்கும் சுந்தரேஸ்வரருக்கும் திருக்கல்யாண வைபவம் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் முன்னிலையில் விமர்சையாக நடைபெற்றது. சிவகங்கை சமஸ்தானம் தேவஸ்தானத்திற்கு உட்பட்ட சுமார் எண்ணூறு ஆண்டுகள் பழமையான இந்த மீனாட்சி சொக்கநாதர் திருக்கோவில் இந்த பகுதியில் மிகுந்த பிரசித்தி பெற்றதாகும். மதுரை அன்னை ஸ்ரீ மீனாட்சி திருக்கோவிலுக்கு அடுத்தபடியாக போற்றப்படும் இந்த திருக்கோவில் ஆனி திருமஞ்சன திருத்தேரோட்ட பெருந்திருவிழா மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே முறையூரில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ மீனாட்சி சொக்கநாதர் திருக்கோவிலின் ஆனி திருமஞ்சன திருத்தேரோட்ட பெருந்திருவிழா கடந்த வாரம் ஜூன் பனிரெண்டாம் தேதி அன்று கொடியேற்றம் மற்றும் காப்பு கட்டுதலுடன் ஆனி பெருந்திருவிழா துவங்கியது. எட்டாம் நாள் அன்னை ஸ்ரீ மீனாட்சிக்கும் சுந்தரேஸ்வரருக்கும் திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. அதில் குறிப்பாக எட்டாம் நாள் சுவாமிக்கும் அம்பாளுக்கும் திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் திருக்கல்யாண மேடைக்கு எழுந்தருளிய ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ முருகர், ஸ்ரீ சண்டிகேஸ்வரர், அன்னை ஸ்ரீ மீனாட்சி, ஸ்ரீ பிரியாவிடை உடனான சுந்தரேஸ்வரர் ஆகியோர் திருக்கல்யாண மணமேடையில் எழுந்தருளினர். அன்னை ஸ்ரீ மீனாட்சி நீண்ட ஜடை அலங்காரத்தில் மணப்பெண்ணாக திருக்கல்யாண மேடையில் எழுந்தருளினார். அதைத் தொடர்ந்து பக்தர்கள் திருக்கல்யாண சீர் கொண்டு வந்து சமர்ப்பித்தனர். அதன்பின் திருக்கல்யாண வைபவங்கள் துவங்கின. மங்கள நானுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டது. தொடர்ந்து திருக்கன்னிகாதானம் வைபவம் நடைபெற்று திருமாங்கல்ய தாரணம் அன்னை மீனாட்சிக்கும் பிரியாவிடை தாயாருக்கும் பட்டாச்சாரியார்கள் நடத்தி வைத்து மாலை மாற்றுதல் வைபவம் நடைபெற்றது. இந்த சிறப்பு பூஜையில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு சுவாமியையும் அம்பாளையும் தரிசித்து சென்றனர். நள்ளிரவு வரை நீடித்த இந்த விழா நிகழ்வில் ஆயிரக்கணக்கான பொதுமக்களும் பக்தர்களும் கலந்து கொண்டு அன்னையின் அருளாசி பெற்று சென்றனர். விழா ஏற்பாடுகளை கோவில் பட்டாச்சாரியார்கள், பரம்பரை பட்டாச்சாரியார் சுரேஷ், குருக்கள் மற்றும் தேவஸ்தான அதிகாரிகள், மண்டகப்படியாரர்கள் செய்திருந்தனர்.
सर्वमङ्गलमाङ्गल्ये शरण्ये त्र्यम्बके देवी नारायणि नमोऽस्तु ते। माङ्गल्यं तन्तुनानेन जगज्जीवनहेतुना कण्ठे बध्नामि सुभगे सञ्जीव शरदां शतम्।
ॐ शरणागतदीनार्थपरित्राणपरायणे सर्वस्यार्तिहरे देवी श्रीमात्रे नमोऽस्तु ते। माङ्गल्यं तन्तुनानेन सहजीवनहेतुना कण्ठे रुद्राणि सुभगे सञ्जीव शरदां शतम्।